மகிழ் மீடியாவுக்காக கார்த்திகை தீபம் சீரியலுடைய ரைட்டர் தான் இப்ப நம்ம முன்னாடி இருக்காரு. அவர்கிட்ட நம்மளுடைய ரசிகர்கள் சார்பா நான் என்னென்னமெல்லாம் கேள்வி கேட்கணுமோ அதையெல்லாம் கேட்கிறேன். அதுக்காக தான் அவர் இப்போ நம்ம முன்னாடி வந்திருக்காரு. வணக்கம் சார். நிறைய யூடியூப்ஸ்ல கமெண்ட்ஸ் வரும். இப்போ கார்த்திகை தீபத்தை பத்தி நிறைய ரசிகர்கள் கமெண்ட்ஸ் சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப கமெண்ட்ஸ் வந்து அதை வச்சு கதையை மாத்தக்கூடிய வேற திசையில பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இப்போ கண்டிப்பாக கமெண்ட்ஸ் படிக்காமல், கார்த்திகை தீபம் கமெண்ட்ஸ் படிக்காமல் கதையே பண்ண முடியாது. நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வரும், பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் வரும். நிறைய இன்ஸ்டா ஐடி என் ஐடி எடுத்து நைட்டெல்லாம் வாய்ஸ் மெசேஜ் போடுவாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, ரிப்ளை பண்ண சொல்லுவாங்க. நிறைய நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் நல்ல நல்ல பாயிண்ட்ஸும் கொடுப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதில் சில இப்போ சப்போஸ் ஆடியன்ஸுடைய வேவ் லென்த்துன்றது நம்ம அந்த கமெண்ட்ஸை மாற்றி தான் புரிஞ்சிக்க முடியும்.
கரெக்ட்.
சார் லவ் சீன்ஸ் எதிர்பார்க்குறோம் அப்படின்றது வந்து நமக்கு இந்த ரூமில் உட்காந்து கதை பேசும்போது எங்களுக்கு பெருசாக தெரியாது. ஸோ கமெண்ட்ஸ் படிக்கும்போது வந்து கார்த்திக்குடைய தீப தீபாவுடைய லவ் சீன்ஸ் வேணும் சார் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்கன்னு கமெண்ட்ஸை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி தான் ரேவதியுடைய கார்த்திக்குடைய லவ் சீன்ஸ் வேணுன்றது இந்த மாதிரி ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்க்குறான்றது ஓரளவுக்கு வந்து நம்மளால் அந்த கமெண்ட்ஸில் பற்றி தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அதை மேக்ஸிமம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண தான் நாங்கள் பார்ப்போம். ஓகே, ரொமான்ஸ் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கதையில் கெடுக்காமல் சப்போஸ் நமக்கு வந்து அந்த அந்த இடத்துல வந்து தேவைப்பட்டுச்சு, நம்மளால் அந்த கமெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி பண்ண முடியும் தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக பண்ணுவோம். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அவங்களுடைய அவங்க தான் பார்க்குறாங்க, அவங்களுக்காக தான் நம்ம சீரியல் பண்ணுறோம். ஆனால் அவங்களுடைய என்ன எதிர்பார்க்கணும் நம்ம கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்குது.
சார், இப்ப கார்த்திகை தீபம் சீரியல்ல வந்து கார்த்திக் ராஜ் தீபா ஜோடி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியம் வந்துருது. ஒரு ரொமான்ஸ், அந்த ரொமான்ஸ் ரொம்ப வந்து பேர் பெற்றது. பெரும்பாலான பெண்கள், முக்கியமா பெண்கள் தான் அதிகமா விரும்பி பார்க்கறாங்க. அவங்க இப்ப போடுற கமெண்ட்ஸ்லயே கார்த்திக் ராஜா தீபா ஜோடி தான் அவங்க விரும்புறது அப்படின்னு போடுறாங்க. மீண்டும் அந்த ஜோடியை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஸ்கிரிப்ட் ரைட்டர் நினைச்சா கொண்டு வரலாம்.
கண்டிப்பாக அது இயல்பாக வரதான் செய்யும். இப்போ ஒரு திடீர்னு இந்த மாதிரி ரொமான்ஸ் சீன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பண்ணும்போது பட் கதையில் அந்த நேரத்தில் ரொமான்ஸ் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும், அந்த கொஞ்சம் டிலே ஆக ஆரம்பிக்கும். ஸோ மேக்ஸிமம் அவங்க எதிர்பார்க்குற அந்த கதைக்கு வேகமாக போகணுன்றதுக்காக நம்ம எதிர்பார்க்குற கதையை கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உதாரணமாக நம்ம ஒரு இந்த கதையை ஆரம்பிக்கும் போது இது ஒரு இந்த பாயிண்ட் ஆரம்பிக்கும் போது ஒரு இருபது எபிசோடு போகணும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது, சரி ஆடியன்ஸ் வந்து இந்த மூடில் எதிர்பார்க்கலை, அவங்க வந்து ரொமான்ஸ் மூடு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம நம்ம ஒரு பத்து இருபது எபிசோட் பிளான் பண்ணதை ஒரு பத்து எபிசோடில் வேகமாக முடிச்சுட்டு ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்க்கணும் அந்த கதைக்கு போக வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். அது சில நேரங்களில் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்க தான் செய்யும். பட் what ever அவங்க தானே எண்டு. இந்த ரொமான்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து டைம் எடுத்தோம். ஏன்னா வந்து போன லவ் ஸ்டோரி சடனாக நம்ம இந்த லவ் ஸ்டோரிக்கு மாறும்போது ஆடியன்ஸ் கொஞ்சம் அவர்ஷன் ஆகிடுவாங்கன்னு ஒரு பயம் ரொம்ப இருந்துச்சு. கார்த்திக் தீபா பேராக இருந்துட்டு சடனாக அந்த பொண்ணு இறந்ததுக்கப்புறம் திடீர்னு வந்து ஒரு பொண்ணோட லவ் ஸ்டோரி பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நமக்கே கதையாக இடிச்சுது. ஸோ அதனால் கொஞ்சம் ஆடியன்ஸ் வந்து டைலூட் ஆக மாட்டாங்க, அவங்க கேட்க வைக்கலாம், அவங்களா ஒரு இடத்துல கேட்பாங்க சார் ரொமான்ஸை எதிர்பார்க்க, அப்புறம் எதிர்பார்க்குற டைமை கொண்டு வந்துட்டு பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தான் வெயிட்டிங். இப்போ தான் அதுக்கான சூழ்நிலை வர ஆரம்பிக்குது. இப்போ தான் ரேவதிக்கு வந்து கார்த்திக் தான் வந்து இந்த குடும்பத்துடைய மா மாப்பிள்ளை மருமகன்ற விஷயம் தெரிஞ்சிருக்குது. ஸோ இதுலேருந்து கார்த்திகை பார்க்குற பார்வை வந்து வேறு மாதிரி ஆரம்பிக்கும். மெல்ல மெல்லமாக ரொமான்ஸ் ஆரம்பிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஃபர்தர் எபிசோட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரொமான்ஸாக தான் போகும்.
சார், இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, எல்லாருமே எதிர்பார்க்கிற கேள்வி, கார்த்திகை தீபம் சீரியல் முடிய போகுது அப்படின்னு ரசிகர்கள்லாம், அதான் முக்கியமா பெண்கள் வட்டாரங்கள நிறைய பேசிக்கிறாங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? ஏதோ ஒரு முற்றுப்புள்ளி வைங்களேன்.
ஆல்மோஸ்ட் இப்போவும் நல்லா கா சீசன் டூவும் நல்லா ரன்னிங்கில் தான் போயிட்டுருக்குது. சேனல் நம்பர் ஒன் சீரியலாகவும் இருக்கிறதுனால அந்த எண்ணன்றது இது வரைக்கும் இல்லை. சேனலும் கிடையாது, எங்களுக்கும் அந்த எண்ணமும் கிடையாது. போகிற வரைக்கும் போகட்டும், அதுவாக ஒரு எண்டு கேட்கும், அப்போ பார்த்துக்கலாம். இப்போ அது கிடையவே கிடையாது.
சார் ரொம்ப நன்றி. ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நீங்க சொன்ன விஷயங்கள்ல.
ரொம்ப நன்றி.
மகிழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.